தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் நாற்பது ஆண்டு காலமாக போராடி நீண்ட நெடிய காலமாக காலமுறை ஊதியம் கேட்டு சத்துணவு ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைய இந்த திமுக அரசு திராவிட மாடல் அரசு என்று கூறிக்கொண்டு சத்துணவு ஊழியர்களை பழிவாங்கும் நிலத்திலே காலை உணவு திட்டத்தை சத்துணவு ஊழியர்களிடம் வழங்காமல் வெளி முகமை மூலமாக மாணவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. நாற்பது ஆண்டு எல்லா கட்டமைப்பு வசதிகளும் சத்துணவு ஊழியர்கள் சத்துணவு திட்டத்திலே இருந்தும் அவங்களுடைய கட்டமைப்பு வசதிகள் இருந்தும் செய்யக்கூடிய ஊழியர்கள் இருந்தும் ஆனால் காலம் தாழ்த்தி வெளி முகமை மூலமாக மாணவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் என்ன கேட்கிறோம், காலை உணவு திட்டத்தை தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் வரவேற்கிறது. இருந்த போதிலும் அதை சத்துணவு ஊழியர்களை கொண்டு காலி பணியிடங்கள், அதே சமயத்தில் அறுபத்தி எட்டாயிரம் காலி பணியிடங்கள் இருக்கின்றன. இந்த காலி பணியிடங்களை நிரப்பி சத்துணவு ஊழியர்களிடம் காலை உணவு திட்டத்தை கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய நீண்ட கால கோரிக்கையாகும். இந்த காலகட்டத்திலே ஜாக்டோஜியோவும் அரசு ஊழியர் சங்கமும் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் இணைந்து பல கட்ட போராட்டங்கள் நடத்தியும் இந்த அரசு திரும்பி பார்க்க வண்ணமாக இருக்கிறது. தொடர்ந்து போராட்டங்கள் அறிவித்துக் கொண்டே இருக்கிறோம். சமீபத்தில் வருகின்ற மே மாதம் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு திண்டுக்கல்லிலே ஒரு மாநில மாநாடு, பதினாறாவது மாநில மாநாடு நடைபெற தயாரிப்பு ஏற்பாடுகள் பண்ணி கொண்டிருக்கிறோம். இருந்த போதிலும் சமீபத்தில் நடந்த ஜாக்டோஜியோ போராட்டத்தில் போராட்டத்தில் அழைத்து பேசி அவர்களுக்கு ஒரு நியாயமான கோரிக்கைகளை இந்த அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு நாற்பது ஆண்டு காலமாக போராடி கொண்டிருந்த சத்துணவு ஊழியர்களுக்கும் வழங்காமல் பேச்சுவார்த்தை என்ற பெயரில் கண்மூடித்தனமாக அந்த அரசு செயல்படுகிறது. இந்த நடைபெற்ற பட்ஜெட் கூட்டத்தொடரிலே ஒரு அரசாணை ஒன்றை சரண்டர் விடுப்பு அரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே வழங்குவேன் என்று கூறுகிறார்கள். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறிலே இந்த அந்த ஆட்சி திமுக ஆட்சி இருக்குமா இல்லையா என்பது அரசுடைய ஆசிரியர் கையிலும் சத்துணவு கையிலும் தான் இருக்கிறது. இங்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு மாநாடுகளிலும் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் காலை சிற்றுண்டி திட்டத்தை சத்துணவு ஊழியர்களிடம் வழங்க வேண்டும், காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். நாற்பது ஆண்டு காலமாக சத்துணவுலை பணியாற்றி ஓய்வூதியம் இப்போது இரண்டாயிரம் தான் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆறு அறுபத்தி ஏழு ரூபாய் எழுபது பைசாயை வைத்து நாற்பது ஆண்டு காலமாக அரசுக்கு உழைத்திட்ட சத்துணவு ஊழியர்கள் அவங்க வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்த வேண்டும் என்று அந்த அரசு சிந்தித்து பார்க்க வேண்டும். தேர்தல் கால வாக்குறுதியிலே நாங்கள் கூறவில்லை, அவர்கள் தேர்தல் கால ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக தேர்தல் கால வாக்குறுதியிலே தரத்து முன்னூத்தி பதிமூணுலே சத்துணவு ஊழியர்களை காலமுறை ஊதியத்தில் அமர்த்துவேன் காலை அப்படின்னு தேர்தல் கால வாக்குறுதியை அறிவித்து விட்டு பாராமுகமாக இருப்பது சத்துணவு ஊழியர்கள் வருத்தத்தக்க செயலாக இந்த திமுக அரசை நினைக்கிறார்கள். வாழ்வாதார நம்பிக்கை மாநாட்டிலே அவர் என்ன அறிவித்தார்கள்? நான் உங்களில் ஒருவன், உங்களிலே அரசு ஊழியர் சங்க மாநில மாநாட்டிலே உங்களில் ஒருவன் பெட்டி இருக்கிறது, சாவி இருக்கிறது, நிதி இல்லை என்றார். நான்கு ஆண்டு காலமாக அந்த நிதிநிலையை சரி பண்ணாமல் இன்னும் இருக்கிற அந்த அரசு. ஆனால் வந்து நம்பிக்கை வாழ்வாதார மாநாட்டிலே மறக்கவில்லை, மறுக்கவில்லை, மறைக்கவும் இல்லை என்று கூறினார். இந்த ஒரு ஆண்டு காலத்திலே அரசு ஊழியர்களுடைய ஆசிரியர்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை நிறைவேறாவிட்டால் அடுத்த கட்ட போராட்டத்துக்கு நாங்கள் தயாராவோம். வருகின்ற நாளை இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜாக்டோசியர் பேரமைப்பு சார்பாக நாளை ஒரு நாள் உண்ணாவிரதம் இருக்கின்றோம். இந்த உண்ணாவிரதத்திலே நாங்களுடைய தேர்தல் மாணவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அந்த உண்ணாவிரதம் எதற்காக என்றால், பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் பத்து, பதினொன்று, பனிரெண்டு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்படக்கூடாது, தேர்வு தடைபடக்கூடாது என்பதற்காகத்தான் நாளைக்கு அந்த ஒரு நாள் உண்ணாவிரதத்தை வைத்திருக்கிறோம். அடுத்த கட்ட போராட்டத்திற்கு ஜாக்டோஜி அமைப்பு பேரமைப்பு ஒரு விரிய காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை அறிவிக்கும் என்று கூறிக்கொண்டு, இந்த மாவட்ட அந்த மாவட்ட மாநாட்டிலே எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் கோரிக்கைகளை வென்றெடுக்கும் வரை தமிழ்நாடு சத்துணவு சங்கம் தொடர்ந்து போர்க்களத்தில் இருக்கும் இருக்கும் என்று கூறிக்கொண்டு கூறிக்கொள்கிறேன். ஏ ஜெஸ்ஸி, மாநில செயலாளர், தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம்.